என்னதான் நடந்துகிட்டு இருக்கு Gaza அப்படிங்கிற அந்த ஏரியாவில்? ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் கொலை செய்யக்கூடிய படு பாதகமான செயலை Israel செஞ்சுக்கிட்டு இருந்த போதும் உலக நாடுகள் அமைதியாக வேடிக்கை பார்ப்பதற்கான காரணம் என்ன? ஆஸ்திரேலியா துணிந்து செய்த விஷயம் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்தி. அஜர்பைஜானும் அர்மேனியாவும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக அந்த MiddleEast ஏரியாவில் செய்திருக்கக்கூடிய சூழ்ச்சி என்ன? ரஷ்யாவினுடைய பிளான் சிரியாவை தாண்டி லிபியாவில் என்ன ரேஞ்சில் இருக்கு? லெபனானில் ஆட்சி மாற்றம் நடைபெற்றால் அது யாருக்கு சாதகம்? ஹிஸ்புல்லா இந்த பேரை உச்சரித்து ரொம்ப காலமாச்சு. என்ன நடந்துகிட்டு இருக்கு லெபனானில்? Houthis புதிதாக செய்திருக்கக்கூடிய சம்பவத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் என்ன? Gaza மக்களுடைய ஒட்டுமொத்த துயரத்தையும் ஒன்றாக சேர்த்து வைத்து பேசிவிடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
Iran உடைய supreme national security council secretary, அவருடைய பேர் வந்து அலி லாரிஜானி அப்படிங்கிறது தான். இந்த நபர் வந்து புதிதாக போஸ்டிங்கில் பொறுப்பேற்றிருக்கிறார். இவர் உடனே கிளம்பி ஈராக்குக்கு போறார். ஈராக்கில் அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் முக்கியமான நபர்களை சந்திக்கிறார். Iran உக்கும் ஈராக்குக்கும் தான் ஒரு பீரியட்ல ஆகாமல் இருந்தது. எட்டு ஆண்டுகள் போர் நடந்தது. இந்த போருக்கு பிறகு Iran உம் ஈராக்கும் இதற்கு ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற தற்போதைய யதார்த்த நிலையை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொரு புறம் ஒரு கேட்வே வந்து நேட்டோவுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. எப்படி அந்த கேட்வே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா, அமெரிக்காவோடு அஜர்பைஜானும் அர்மேனியாவும் ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடுறாங்க. இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக Gaza வில் ஒரு பெரிய கேட் ஒன்று ஓப்பன் ஆகுது. இந்த கேட்டை ஓப்பன் பண்றதுக்காகவே கடல் மார்க்கமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுது. இந்த ஒப்பந்தத்தை பற்றிய முழு முதற் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படலை. பட் ட்ரம்ப் நடத்தி இருக்கக்கூடிய இந்த அட்டகாசமான அடுத்த கட்ட நகர்வுங்கிறது Gaza வில் Israel உக்கு பெரிய சாதகமாக போய் முடியும்னு சொல்றாங்க. ஸோ அஜர்பைஜான் Turkey யினுடைய ஆதரவாக செயல்படக்கூடிய நாடு, Turkey நாட்டோவில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய நாடு. அர்மேனியா ரஷ்யா சொன்னா கேட்பாங்க. ரஷ்யாவும் அதிபர் Putin உம் ட்ரம்ப்பும் மீட் பண்றதுக்கு உக்ரைனுடைய பிரச்சனை மட்டும் காரணம் அல்ல, அர்மேனியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம், கடல் வழி பாதை, அதன் மூலியமா நடக்கக்கூடிய ட்ரேடு, இது எல்லாமே முக்கியமான இஷ்யூவா பார்க்கப்படுது. இதை பற்றி விவரம் அறிஞ்சவங்க தேவைப்பட்டதுன்னா கேளுங்க, நான் டீட்டெயில்டாக பேசுகிறேன். ஆஸ்திரேலியா Palestine அப்படிங்கிற தேசத்தை அங்கீகரிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆண்டனி அல்பனிஸ் இதற்கான அறிவிப்பையும் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள், பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள்லாம் Palestine சுதந்திர நாடாக அறிவிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் அதற்கான வேலையை செப்டம்பர் மாதம் தொடங்க போகிறோங்கிற அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில Gaza மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விதமாக ஆஸ்திரேலியாவினுடைய பிரைம் மினிஸ்டருடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. யாருக்கு? Gaza மக்களுக்கு. Iran IDF த்ரெட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த Gaza வையும் வளைத்து போடுவோம் அப்படின்னு Israel உடைய பிரதமர் Netanyahu சொல்லியிருந்ததனுடைய விளைவு, அதன் காரணமாக IDF படைகள் முழுமையாக Gaza வை ஆக்கிரமிக்கக்கூடிய செயல்கள், இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஷியா பிரிவு முஸ்லீம்கள் Iran ல அதிகமாக இருக்காங்க. அவங்க இப்போ ஐடிஎஃப்க்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நீங்க Gaza வை முழுமையாக கைப்பற்றணும்னு நினைச்சீங்கன்னா Iran பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதுங்கிற அந்த ஒற்றை வரி அடுத்த கட்டமாக போருக்கு வழிவகுக்கும், யாருக்கும் யாருக்கும் இடையில, Israel உக்கும் Iran உக்கும் இடையிலங்கிற அந்த வார்த்தையையும் நீங்க மையப்படுத்தி புரிஞ்சுக்கலாம். IDF முழுமையாக Gaza வை ஆக்கிரமிக்கிறதுக்காக நாலு லட்சம் வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னா ஜோர்டான் எல்லையில நடக்குது. ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா அப்படிங்கிறவர் முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய அடிமை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒட்டமான் பேரரசு கவிழ்வதற்கு காரணமாக இருந்த ஒட்டக்கூத்தர்கள் இல்லை இல்லை எட்டப்பன் வேலை பார்த்தவர்கள், அந்த வரிசையில வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் தான் இந்த அப்துல்லா. அப்படிப்பட்ட நபர் வந்து இப்போ நாலு லட்சம் பா இஸ்ரேலிய IDF வீரர்களுக்கு இப்போ கொடை பிடிச்சி அவங்க வெயில் அடிக்காம அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வோர் வாழ்த்துக்கள் சொல்லலாம். இல்லை வேற எதுவும் வசைபாடணும்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யலாம். ஜிடியோன் சேரியட்ஸ் அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்டா இது ஒரு பேர். இது வந்து ஒரு ஐந்து கொள்கைகளை மையப்படுத்தி Netanyahu அவர்கள் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று இந்த பிலடெல்பியா காரிடாரை வச்சு விளக்கும் போது ஒரு டீச்சர் மாதிரி நின்றுட்டு இது இந்த பகுதியெல்லாம் எங்களோடது அப்படின்னு விளக்குவார்ல, அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இப்போ மறுபடியும் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த ஐந்து கொள்கை என்ன அப்படின்னா யாரு Netanyahu வே சொல்றாரு, கமாஸை அகற்றுதல், பணைய கைதிகளை விடுதலை செய்தல், Gaza வை இராணுவமயமாக்குதல், முழுமையாக மக்களை அப்புறப்படுத்திட்டு அதை இராணுவமயமாக்குறது, IDF வந்து ஸ்ட்ராங் பண்றது அந்த பிளேஸ்ல, பீஸ் டீல் யாருக்கு யாருக்கும் இடையில, Gaza மக்களுக்கும் ஐடிஎஃப்க்கும் இடையில பீஸ் டீல் பண்ணி அந்த மக்களை அடிமைப்படுத்துறது. இதுதான் அந்த ஐந்து கொள்கையாக Netanyahu அவர்கள் இப்போ வெளியிட்டிருக்கார். இன்னொரு புறம் சிரியா இஷ்யூ. இந்த சிரியா இஷ்யூவை பொறுத்தளவில் அங்கே இருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ் குழு, அதற்கே எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய Israel, சிரியாவில் இருக்கக்கூடிய கோலன் குன்றுகளை எழுதி கொடுக்க முடியாதுன்னு ஹெச்டிஎஸ் தலைவர் சொன்னோன்னா அவர் மேலேயே போர் தொடுக்கக்கூடிய நிகழ்வு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட Israel ஐ சேர்ந்த பிரிவை வச்சு தூண்டிவிட்டு ஒரு பெரிய வன்முறை ஏற்படுத்திய Israel, உடனே வந்து Israel உடைய படைகள் வந்து சிரியாவுக்குள்ளே புகுந்துச்சு. லிபியாவில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரஷ்யா அதற்கு பிறகு சிரியாவிலையும் நாங்கள் கால் ஊன்ற வேண்டும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு தூது அனுப்பின உடனே தான் உக்ரைன் போரை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிபியாவை மையமாக வைத்தும் சிரியாவை மையமாக வைத்தும் ரஷ்யா அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ ஒரு பெரிய டீலுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஒரு விளைவு தான் அஜர்பைஜானும் இந்த அர்மேனியா அப்படிங்கிற நாடுகளும் அமெரிக்காவோடு இப்போ ஒப்பந்தமும் போட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு மேப்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு? எல்லாமே கடல் வழி பாதை வர்த்தகத்தை மையப்படுத்தி தான் எல்லாமே அமையுது. குறிப்பாக வந்து பென்காசி அண்டு பெலாரஸ் அப்படிங்கிற ஏரியா, பெலாரஸ்ங்கிறது தனி நாடு, பட் வந்து இந்த பெலாரஸ் அப்படிங்கிற பகுதி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது ஒரு ஊர். நம்ம ஊரில் வந்து மதுரை அப்படிங்கிற பேர் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இன்னொரு இடத்துல மானாமதுரைன்னு பேர் இருக்குல்ல, அதே மாதிரி தான் பெலாரஸ் அப்படிங்கிறது இந்த லிபியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதிங்கிறாங்க. ஸோ அந்த இடத்தையும் வந்து இப்போது ரஷ்யா ஆக்குப்பை பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. Houthis மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. Egypt, Turkey யார் வந்தாலும் சரி, அவங்களுடைய கப்பல் வந்தாலும் நாங்கள் அடிப்போம். Egypt ஒன்றும் Gaza மக்களுக்கு ஆதரவாக ஒன்றும் செயல்படலை. Turkey யும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்டங்கள் நடத்துகிறாங்களே தவிர, எர்டோகன் வாய்ச்ச விடால் விடுறாரே தவிர அந்த Gaza மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரான்னு கேட்டால் அவர் எதுவும் செய்யலை. அப்படிப்பட்டவங்களுக்காக நாங்கள் எதுக்கு வந்து எங்களுடைய சகோதர சகோதரிகளை பழிக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்யணும்? ஸோ உங்களுடைய வர்த்தகத்தை பாதிப்பது ஒன்றே எங்களுடைய முக்கிய குறிக்கோள்னு Egypt, Turkey அவங்களுடைய கப்பல் வந்தாலும் அடிப்போம் அப்படின்னு Houthis இப்போ மிரட்டல் விடுத்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிவிப்பாகவும் பார்க்கப்படுது. ஸோ ட்ரேட் அப்படிங்கிறது முடக்கப்பட்டுச்சு அப்படின்னா உலகத்தினுடைய வணிகம் முடக்கப்படும். அது அமெரிக்காவுக்கு நல்லதல்ல. அதுதான் இங்கே விஷயம். ஹோம் ரூல் சட்டம் எழுநூத்தி நாற்பது அமெரிக்காவில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருக்காரு அப்படின்னா முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள காவல்துறை வரும்ல, அது மாதிரி இந்த ஹோம் ரூல் சட்டத்தை வந்து எழுநூத்தி நாற்பதை புதிதாக மாற்றி இருக்கார் ட்ரம்ப். இதன் காரணமாக ஒட்டுமொத்த அமெரிக்காவினுடைய மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்பட்டு மத்திய அரசின் கீழே ஆட்சி அதிகாரம் வருது. ட்ரம்ப் மிகச்சிறந்த ஒரு ஹிட்லருடைய ஜெராக்ஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவர் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கார். பட் நோபல் பரிசு, அவர் ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். ஹிட்லர் நோபல் பரிசு கேட்கல, பட் ட்ரம்ப் நோபல் பரிசை நோக்கி போறாரு. அதுவும் சர்வாதிகாரத்தை நோக்கியே வந்து பறிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுல ஒரு பகுதி தான் இது. தொடர்ச்சியாக Gaza வில் ஐந்து பத்திரிகையாளர்கள் ஒரே நாள்ல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்காங்க. அல் ஷெரீப் முகமது கிரீகா அப்படிங்கிற நபர்கள் உட்பட ஐந்து பத்திரிகையாளர்கள் அல் ஷிஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்டாக் பண்ணாங்கல்ல, மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்கக்கூடிய சேவை அங்கே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. நாசர் ஹாஸ்பிட்டல் இங்கே இது மட்டும்தான் இயங்கிட்டு இருந்து இப்போ அதையும் அடிச்சு உடச்சிட்டாங்க. ஸோ Gaza மக்கள் வாழவே கூடாது அப்படின்னு இஸ்ரேலிய I D F படைகள் ஒரு பெருந்துண்டு வாய்ந்த ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. அதில் ஒரு பகுதியாக தான் இப்போது இவ்வளோ பெரிய அட்டாக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ பத்திரிகையாளர்களுடைய மரணம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் கூடாரம் அமைத்து பத்திரிகையாளர்களுக்கான கூடாரம், அந்த கூடாரத்தில் தங்கியிருந்த அந்த பத்திரிகையாளர்கள் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்ங்கிறது மனிதநேயமிக்க எந்த ஒரு மனிதனும் செய்யாத ஒரு செயல், அதை வந்து தொடர்ச்சியாக Israel செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மனிதத்தன்மையற்ற ஆண்மகன்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான நபர் தான் Netanyahu அப்படிங்கிறத நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஒரு கிரிமினல் குற்றவாளி, I C C International Criminal Court of Justice குற்றவாளி அப்படின்னு சொன்ன ஒரு நபர், அவரை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு உலகின் எந்த ஒரு நாடுக்கும் வக்கற்ற நிலை. அமெரிக்காவினுடைய அடிமையாக அவர்கள் கொடுக்கக்கூடிய பிச்சை காசுக்காக தொடர்ச்சியாக Gaza மக்களை கொண்டு குவிக்கக்கூடிய செயல்களோடு சேர்த்து பத்திரிகையாளர்களுடைய மரணத்திற்கும் காரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய Netanyahu அவர்களுக்கு PRASATH Signature உண்மையிலேயே கடும் கண்டனங்களையும் பதிவு செய்து கொள்கிறது. லெபனான்ல ஆட்சி மாற்றம் தேவையா, அவசியமா, இல்லை நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இப்போ பேசு பொருளாக மாறிட்டு. இதுக்கான காரணம் எக்ஸ் லெபனானுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாசர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான். லெபனான்ல ஹிஸ்புல்லாங்கிற பேர் மறுபடியும் பேசு பொருளாக மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, இங்கே ஆட்சி மாற்றம் நடக்க போகுது. அமெரிக்காவினுடைய அடிமையான ஜோசப் பவன் வந்து பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார். அமெரிக்காவினுடைய இன்னொரு அடிமையாக இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் நவாப் சலாம் அப்படிங்கிறவரும் தூக்கி எறியப்படுவார். இது விரைவில் நடக்கும். இந்த ஆண்டினுடைய இறுதியில் இது நிச்சயமாக லெபனானில் மாற்றங்களை கொண்டு வரும். கலாச்சார பாரம்பரிய சின்னங்கள், யுனெஸ்கோவினுடைய அங்கீகாரம் பெற்ற சின்னங்கள் எல்லாமே அடிச்சு உடச்சு தும்சம் பண்ண Israel உக்கு கடும் தண்டனை கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஹிஸ்புல்லாவுக்கு புத்துயிர்ப்பு ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இது அமெரிக்காவுக்கு நிச்சயமாக எரிச்சலை உண்டாக்கும். தொடர்ச்சியாக MiddleEastல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஆயுதம் ஏந்தி இருப்பவர்கள் தான், யார் ஆயுதம் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்க தான் அங்கே ஜெயிக்கிறாங்க. ஆயுதங்களை கம்மியாக வைப்பவர்கள் தோற்று கொண்டிருக்கிறார்கள். காந்தி இப்போதைக்கு அங்கே போனால் கூட அந்த இடத்துல வந்து அவருக்கும் துப்பாக்கி தேவைப்படுமோ அப்படிங்கிற கேள்விகள் கேட்கப்படுது. பட் இந்தியா மாதிரியான அமைதியான தேசத்தில் இங்கே அமைதியை வலியுறுத்தி அகிம்சை முறையில் போர் பண்ணாங்க. ஆனால் அங்கே ஆயுதம் ஏந்தி மட்டுமே தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய தேவை இங்கு இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறார்கள். அது சரியா தவறா என்று நமக்கு தெரியாது. நடப்பதை அப்படியே சொல்கிறோம். எது நல்லது கெட்டது என்பதை முடிவு செய்ய வேண்டியது மக்களுடைய கடமை, அவர்களுடைய பொறுப்பு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.